பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமென். D F M இந்த சேனல் வழியா உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னோட ஒரு அனுபவ சாட்சியம் சொல்றதுக்கு தான் நான் இப்போ உங்க முன்னாடி வந்திருக்கேன். ஆண்டவராகிய திருத்தூதர் பணி பதினாறாம் அதிகாரம் முப்பத்தொன்னு வசனத்துல இப்படி ஒரு வார்த்தை இருக்கிறது. இயேசுவில் நீ விசுவசிச்சால் நீயும் உன் குடும்பமும் மீட்படையும். அப்ப இந்த வசனத்தை நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கேட்ட உடனே, அப்ப நானும் இந்த இயேசுக்குள்ள விசுவாசத்துல வந்துட்டா என் குடும்பம் மீட்படையுமா அப்படின்னு எனக்குள்ள ஒரு கேள்வி வந்துச்சு. அப்படிதான் நான் கடவுளுக்குள்ளேயே வர்றேன். ஆனா நீங்க இதை கேட்கும்போது நான் என்னமோ கிறிஸ்துவ மதத்துல பிறக்காதவன் தெரியாதவன். எங்க அப்பா அம்மா கிறிஸ்துவ மதத்துலதான் வந்தாங்க. நானும் ஒரு கிறிஸ்தவனா தான் இருந்தேன். ஆனா எங்க அப்பா அம்மா கிறிஸ்தவனால நான் கிறிஸ்தவனா இருந்தேன். ஆனா இந்த டிவைன் தியான யந்திரத்துல வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தியானத்துல நான் பங்கெடுத்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சு, இயேசு கிறிஸ்துவே உண்மையான ஆண்டவர், அவருதே நம்மளை மீட்க முடியுங்கிற அந்த உறுதியான நம்பிக்கை எனக்கு வந்துச்சு. அந்த ஃபர்ஸ்ட் நான் தியானத்துக்கு வந்தது வந்துட்டு ஏதோ தியானம் கூடி நான் ஒரு புது மனுஷனா மாறணும் அப்படியெல்லாம் நினைச்சு வரல. நான் ஒரு டெய்லர் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஒரு எழுபதாயிரம் ரூபாய் எனக்கு கடை இருக்கு. இந்த கடன்காரன் தொல்லை தாங்க மாட்டாப்புல ஒளிஞ்சிருக்கலான்னு வந்த இடம் தான் இந்த டிவைன் தியான யந்திரம். அன்னைக்கு ஃபர்ஸ்ட் வாட்டி ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி. அப்படி இருக்கும்போதுதான் ஒவ்வொரு கிளாஸும் கேட்கல எனக்கு தோணுச்சு, என்னோட வாழ்க்கை எவ்வளவு மோசமா போய்கிட்டு இருக்கு. நான் ஒரு பெரிய குடிகாரனா இருக்கேன். என் மனைவி கூலி வேலைக்கு போயிட்டு வந்தா அந்த பணத்தை வாங்கி குடிக்கிறவனா இருக்கேன். எனக்கு மூணு குழந்தைங்க, ரெண்டு பொண்ணு ஒரு பையன், சின்ன சின்ன குழந்தைங்க இருக்காங்க. இவங்களெல்லாம் நான் கவனிக்கிறது இல்ல, அவங்களெல்லாம் ஒண்ணு நான் தூக்கி கொஞ்சிறது கூடுதல் கிடையாது. அப்ப நான் ஒரு மிருகம் மாதிரி வாழ்ந்துகிட்டு இருந்த ஒரு மனுஷன் தான் இந்த தியான யந்திரத்துக்குள்ள வந்துட்டு ஒரு புது மனுஷனாயி நான் வெளியில போறேன். நான் என் ஊருக்கு போனதுக்கு அப்புறம் ஜெபிக்க ஆரம்பிச்சேன். கா காலையிலையும் சாயங்காலமும் மொழிங்கால் போட்டு ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஜெபம் பண்ணுவேன். அப்படி ஜெபிக்க ஆரம்பிச்ச உடனே எல்லாரும் சொல்லுவாங்க, ஜெபிக்க ஆரம்பிச்சுட்டா பிரச்சனை நிறைய வரும்னு. ஆனா உண்மையிலே அது பிரச்சனை நிறைய வர்றதில்லை. நம்ம ஜெபிக்க ஆரம்பிச்சதுமே நமக்குள்ள இருக்கிற அந்த பிசாசு, அந்த பீடைகள்லாம் நம்மளை விட்டு போறதுக்கு நம்மளை ஒண்ணு அலக்கொழிச்சு போகும். மலையாளத்துல ஒரு சொல்லு இருக்கு, அணைய போற தீ ஆளி கத்தும்பாங்க. நமக்கு தெரியும்ல, கொட்டடிக்க போறவன் பாத்தீங்கன்னா நிப்பாட்ட போயில கொஞ்சம் ஸ்பீடா அடிப்பான். அதே மாதிரி தான் இந்த சூழ்நிலையை தவிர இதை நம்மளை அழிக்கிறது கிடையாது. நம்ம ஜெபிக்க ஜெபிக்க நமக்குள்ள இருக்கிற எல்லா திண்மையோட சக்தியும் நம்மளை விட்டு இறங்கி போயிடும். நம்ம வேலை செய்யறோம், நம்ம எல்லாம் கரெக்டா செய்யறோம்னு நம்ம நினைச்சோம். ஆனா நமக்குள்ள திண்மையோட சக்தி இருக்கு. இதை எனக்கு ஆண்டவர் கிளியரா வெளிப்படுத்தி கொடுத்தாரு. நான் ப்ரேயர் பண்ணிட்டு படுத்தேன்னு சொன்னா முந்தி எனக்கு லைட்டா ஒரு யாரோ போட்டு அமுக்குறது மாதிரி, கையை தூக்க முடியாது, மனைவியை சவுண்டா கூப்பிடணும்னா கூப்பிட முடியாது, இப்படி ஒரு அனுபவம் லைட்டா வந்து போகும். இப்படி இருந்த எனக்கு இந்த ஜெபிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நைட்டு ஃபுல்லா இதே தொந்தரவு. ஒரு ரெண்டு மூணு நாள் நான் சரியா உறங்கல. ஒரு நாள் காலையில வெள்ளிக்கிழமை காலையில எந்திரிச்சமே என்னோட மனசுல தோணுது, இன்னைக்கு இதுக்கு வேண்டி ஒண்ணு உபவாசம் இருப்போமே.
ஆண்டவரோட சன்னதியில நம்ம இங்க வச்சனத்துல கேட்டிருக்கோம், உபவாசத்தாலே ஜெபத்தாலே என்று செலவாக பிசாசு வெளியேறாதுன்னு சொல்லி கேட்டிருக்கோம் இல்லையா? அப்ப இதுக்கு வேண்டி உபவாசம் இருப்போம்னு ஃபர்ஸ்ட் நான் உபவாசிக்கிறேன். மொத மொத என்னோட உபவாசம் எங்க அம்மாட்டையும் என் மனைவிட்டையும் சொல்றேன், இந்த மாதிரி நான் உபவாசிக்க போறேன்னு சொல்லிட்டு கடைக்கு போறேன். என்னோட டெய்லர் கடையில இருந்து இயேசுவே சோத்திரம், இயேசுவே நன்றின்னு மனசுக்குள்ளேயே ஆண்டவரை சுதிச்சுக்கிட்டே இருப்பேன் சாயங்காலம் வரைக்கும். சுதிச்சுட்டு வீட்டுக்கு வர்றேன். ஒரு செம்புல நானே தண்ணியை எடுத்து அதுல கொஞ்சம் நம்ம வெஞ்சிரிச்ச தண்ணியை ஊத்தி இயேசுவின் திருரத்தமா இது மாறட்டும் நானா ஜெபம் பண்ணி வீட்டை சுத்தி தெளிச்சு வீட்டுக்குள்ளேயும் தெளிச்சு இந்த தண்ணியை தெளிச்சுட்டு ஒரு விருந்து சாப்பாடு மாதிரி எனக்கு வச்சிருக்காங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் உபவாசம் இருக்கும் போது எங்க அம்மாவுக்கும் என் மனைவிக்கும் பயங்கர சந்தோஷம். ஒரு குடியாரன் ஒரு உபவாசம் இருக்கான்னா அந்த வீட்டுல எவ்வளவு சந்தோஷம் இருக்கும், பயங்கர சந்தோஷப்படுவாங்களே. அந்த சந்தோஷத்துல நான் சாப்பிட்டு படுத்தேன், நிம்மதியான உறக்கம். அதுல ஒண்ணு எனக்கு புரிஞ்சுக்கிருச்சு, உபவாசத்துல பயங்கர சக்தி இருக்கு. பிறகு எல்லா வெள்ளிக்கிழமையும் நான் உபவாசிப்பேன். நான் ஜெபிக்க ஆரம்பிச்சுட்டேன். என்னோட வாழ்க்கை ஜெப வாழ்க்கைக்குள்ள வந்துருச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நான் ஆண்டவர்கிட்ட வந்துட்டு கேட்கிறேன், ஆண்டவரே நான் ஒரு சாதாரண டெய்லரா இருக்கேன், எங்க அப்பா அம்மா சாதாரண கூலி வேலை செய்யறவங்களா இருக்காங்க, ஆண்டவரே என்ன பெரிய பெரிய ஆளுகளுக்குள்ள நீங்க என்ன உயர்த்தணும்னு சொல்லி நான் ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கிறேன். அப்படி இருக்கையில கொஞ்ச நாள் கழிச்சேமே என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து சொல்றாரு, இந்த மாதிரி ஜேசிபி கிட்டாச்சி கொண்டு வந்தோம்னா நல்ல வேலை போகுது. இருபது வருஷத்துக்கு முன்னாடி நீங்க நினைச்சு பார்க்கணும், கிட்டாச்சி ஜேசிபினா பெருசா நினைப்பாங்க. ஒரு வண்டி வந்தாலே நிறைய பேர் அதை பாக்குறதுக்கு வருவாங்க. அப்படி ஒரு காலகட்டம். அப்படி நாங்க ஜேசிபி கொண்டு வர்றோம். அப்படி கொஞ்ச நாள் வேலை செய்யறோம் ரெண்டு பேரும் ஒண்ணா. திருப்பி அவரு வந்துட்டு குழக்கன்றா அப்படின்னு அவரு வேற இதுல போயிறாரு. நான் தனியா அந்த ஜேசிபி கிட்டாச்சி வேலை செய்யறேன். ஒரு வண்டியாச்சு, ரெண்டு வண்டியாச்சு, ஏழு எட்டு வண்டி எனக்கு வேலை செய்யுது. என்னோட வருமானம் கணக்கில்லாத ஒரு வருமானம். நீங்க நினைச்சு பார்க்கணும், ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி டெய்லி இருபதாயிரம் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வருமானம்னா எவ்வளவு பெரிய வருமானம். அவ்வளவு வருமானம் ஆண்டவர் எனக்கு கொடுக்க ஆரம்பிச்சார். ஆனா நான் எப்படி இருப்பேன்னா, காலையில ஒன்றரை மணி நேரம் ஜெயிப்பேன், சாயங்காலம் ஒன்றரை மணி நேரம் ஜெயிப்பேன். மனசுக்குள்ள இயேசுவே சோதர இயேசுவே நன்றின்னு சொல்லிட்டே இருப்பேன். ஒரு பொய் பேச மாட்டேன், ஒரு கெட்ட வார்த்தை பேச மாட்டேன். நான் அவ்வளவு கிளியரா நான் போறேன். ஆண்டவர் என்ன அப்படியே உயர்த்திக்கிட்டே இருக்காரு. அது ஆண்டவரோட சேர்ந்து நின்னு சொன்னா ஆண்டவர் நம்மளை அற்புதமா உயர்த்துவாரு. நம்ம கூட இருக்கிறவங்க, பக்கத்துல இருக்கிறவங்க, என் ஊருக்காரங்க என்ன நினைச்சாங்க, இவன் ஏதோ கள்ளக்கடத்தல் வேலை பண்றியான், அதுதான் இவனோட உயர்வுன்னு நினைச்சாங்க. ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிச்சாருன்னு சொன்னா பாக்கி உள்ளவங்க பார்த்து ஆச்சரியப்படுற அளவுக்கு நம்மளை ஆசீர்வதிப்பார். நான் அந்த ஆசீர்வாதத்தை அனுபவிச்சிருக்கேன். அப்படி உயர்த்தினார் ஆண்டவர். கொஞ்ச நாள் போனதுமே ரொம்ப பிஸி ஆயிட்டேன். என்னோட ஜெபம் கம்மியாயிருச்சு, ஜெபிக்க நேரம் இல்லாம ஆயிருச்சு. ஜெபிக்க நேரம் இல்லாம ஆன உடனே என்னோட மனசுல தோணுது, எனக்கு என்னமோ ஒரு பெரிய திறமை இருக்கு, அதனாலதான் இவ்வளவு காரியங்கள் எனக்கு த- செய்ய முடியும்னு நினைச்சேன். ஆண்டவர் கொடுத்ததை நான் என்னோட திறமைன்னு நினைச்சிட்டேன். கொஞ்ச நாள் கழிச்சதுக்கு அப்புறம் பதறாம குடிப்பழக்கத்துக்கு நான் பழையபடி வந்துட்டேன். பெரிய பெரிய ஆளு கூட சேர்ந்து குடிக்கிறத பெருமையா நினைச்சிட்டேன் நான். என்னோட ஆண்டவரை விட பெரிய ஆள் இந்த உலகத்துல யார் இருக்கா? ஆனா நானும் இவங்களெல்லாம் பெருசா நினைச்சிட்டேன். அப்படி குடிப்பழக்கத்துக்கு ஆகி நைட்டு ரெண்டு மணி மூணு மணிக்கு வீட்டுக்கு போக, ஒரு பத்து ஃப்ரெண்டு எப்பவும் கூட இருக்க, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க ஃப்ரெண்டுங்க, எங்க இருக்க சீக்கிரம் வான்னெல்லாம் சொல்லி. நான் வந்ததுமே அது நம்ம மேல உள்ள பாசத்துல இல்லை, நான் வந்ததுமே ஒரு ரெண்டு புல்லு வாங்குவோம், தண்ணி அடிப்போம், இதுக்கு வேண்டி அவங்க என்ன கூப்பிடுறது. ஆனா அதுக்கப்புறம் நம்மளை ஆண்டவர் நேசிக்கிற ஆண்டவர் நம்மளை காப்பாத்துறதுக்கு ஒரு ஆளை அனுப்புவார். எனக்கு ஒரு ஆளை அனுப்புனார் ஆண்டவர். அந்த ஆளை சொன்னா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அப்படி ஒரு பெரிய ஆளத்தை என்ன காப்பாத்த அனுப்புனார். இந்த எங்க கேரளாவோட பழைய முதலமைச்சர் வி எஸ் அச்சுதானந்தங்கிறவர்த்த என்ன காப்பாத்துறதுக்கு அனுப்புனார். நீங்க நினைக்கல என்னடா ஆச்சரியமா இப்படி சொல்றேன்னு நினைக்கலாம். உண்மையிலே அவர்தான் என்ன காப்பாத்துனார். அவர் வரலன்னு சொன்னா நான் குடிச்சே செத்து மண்ணுக்குள்ள நேரம் போயிருப்பேன். ஏன்னா ஆண்டவருடைய திட்டம் இப்படித்தான் இவனை கொண்டு வர முடியும்னு தோன்றிருக்கு. அப்ப இவர் வி எஸ் வந்துட்டு என்ன பண்ணாரு, மூணாறுல உள்ள ரிசோர்ட்டுகள்லாம் வந்துட்டு பேப்பர் கிளியர் இல்லாம கட்டின ரிசோர்ட்டுகள்லாம் இடிக்க சொல்லிட்டார். அப்படி ஒரு பெரிய ஒரு தௌத்திய சேனா, சுரேஷ்குமார்னு ஒரு சார்ன்னு நினைக்கிறேன் அவர் பேரு. அப்ப அவர் முன்னாடி போவாரு, நான் என் கிட்டாச்சும் அதுல இருந்துச்சு, நாங்க பின்னாடி போவோம். காமிக்கிற பில்டிங்கை இடிக்கிறதே வேலை. இடிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் என்ன ஆயிருச்சு, அங்க நாங்க கூடுதல் செஞ்சுக்கிட்டு இருந்த ராத்திரி பகலும் ரிசோர்ட் வேலையை தான் எடுத்தூருக்கு செஞ்சிடும். அந்த வேலையெல்லாம் நின்றுச்சு. ரெண்டு மூணு வருஷத்துக்கு வேலை இல்லை, செலவுக்கு கம்மியே கிடையாது. நம்ம முதல்ல மாதிரி செலவு பண்றோம், ஆனா வருமானம் இல்லை. லாஸ்ட்ல பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட கடை, கேஸ், பிரச்சனை இதெல்லாம் வந்துருச்சு, வேலையே இல்லை. இந்த ஆடம்பரமா நம்ம வாழ்ந்துட்டு ஒண்ணுமே இல்லாம ஆயிப்போச்சுன்னா நம்ம என்ன செய்வோம்? சூசைட் பண்ணணும்னு நமக்கு தோணும். அந்த நிலைமைக்கு நான் தள்ளப்பட்டேன். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு நான் வந்ததுக்கு அப்புறம் நான் வீட்டுல இருந்து ஒரு நாள் இறங்குறேன், ஃபுல்லா குடிக்கிறேன். குடிச்சிட்டு சாகணும்னு முடிவுல இருக்கேன். ஏன்னா எப்படி சாகணும்னு எனக்கு ஒரு ஐடியா தெரியல. ஏன்னா அந்த முன்ன பின்ன செத்து இருந்தா தானே சுடுகாடு தெரியும்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி நமக்கு அது எப்படி சாகணும்னு ஒரு ஐடியா கிடைக்காம நான் இப்படி நின்னுகிட்டு இருக்கல. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒருத்தர் வந்து வண்டி நிப்பாட்டுறாரு. அவர் என்கிட்ட பேசுறாரு, என்ன ரயிஷா என்னெல்லாம் பேசுறாரு. நான் ஓன்னு அவர்கிட்ட அழுகிறேன். சூரியநெல்லிங்கிற இடத்துல வச்சுட்டு அவர் பேசுறாரு, நான் அழுகிறேன். என்னன்னு கேட்கிறாரு. நான் சொன்னேன், இந்த மாதிரி சூசைட் பண்ண போறேன் அப்படிங்கிறேன். அவர் யாராவது சாக போறேன்னு சொல்லுவா, நான் நான் சொல்றேன். அவர் வந்துட்டு என்னை விடலை. அவர் வண்டியில ஏத்தி என்னை கொண்டு வீட்டுல விட்டு மனைவிட்டு சொன்னாரு, சூசைட் பண்ணுங்கிறாரு, பாத்துக்கோங்க ஆளுன்ட்டு என் தலையில கை வச்சு அவரு ப்ரேயர் பண்ணிட்டு போறாரு. அவர் பேரு சஜ்ஜி. இன்னைக்கும் சூரியநெல்லிங்கிற இடத்துல அந்த சீனா வில்லேஜ் ரிசோர்ட்டுக்கு எதிர்த்தாப்புல ஒரு ரேஷன் கடையில இருக்காரு அவர். அவரு தான் எனக்கு ப்ரேயர் பண்ணி விட்டு போறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னு சொன்னா வீட்டுல எல்லாரும் சேர்ந்து என்ன டிவைன் தியானம் எந்திரத்துக்கு பழையபடி வருது. பழையபடி வர்ற ரெண்டு மூணு நாளா நான் அப்படியே சோர்வாவே இருக்கேன். என்னடா வாழ்க்கை, எப்ப சாவம்னு அப்படியே ஏங்கிக்கிட்டு இருக்கேன். ஒரு சவப்பெட்டிக்குள்ள என்னோட உருவத்தை பிசாசு காமிப்பியான். என்னைக்கு இந்த பெட்டிக்குள்ள படுக்கிறோமோ அன்னைக்கு தான் நிம்மதி இல்லாம இந்த உலகத்துல நமக்கு நிம்மதியே கிடையாது அப்படின்னு நானு மனசுல தீர்மானிச்ச ஒரு காலகட்டம். அது சாத்தான் கொடுத்த பொய்யான சிந்தனை. அப்படி வந்து இங்க தியானத்துல உட்கார்ந்து இருக்கிறது என் பணிக்கல் ஃபாதர் வந்துட்டு ஊதாரி மைந்தனை குறிச்சு சொல்றாரு. ஊதாரி மைந்தனை குறிச்சு அவர் வந்துட்டு சொல்றாரு, எல்லாத்தையும் தகப்பன் கொடுத்த அம்புட்டியும் அழிச்சிட்டு இவன் ஒண்ணும் இல்லாம பன்னிக்குழு கூட்டுக்குள்ள படுத்து சுயபோதம் வந்து அந்த நேரம் எந்திரிக்கிறத சொல்றாரு. எனக்கு தோணுது, ஆண்டவரே அந்த ஊதாரி மைந்த நான் தான் ஆண்டவர், நீ தந்தது எல்லாத்தையும் அழிச்சிட்டு இன்னைக்கு சீரோவா வந்து நிக்கிறேன், இன்னைக்கு என்கிட்ட ஒண்ணுமே கிடையாது. ஆனா ஆண்டவரே இனி எனக்கு ஒரு வாழ்க்கை நீங்க கொடுத்தா அது உங்களுக்குன்னு வாழ்வேன்னு ஒரு முடிவு இங்க வச்சு எடுக்கிறேன். நல்லா ஜெபிச்சு நல்ல ஒரு பாவ சங்கீர்த்தனை முடிச்சு நான் எந்திரிச்சு அன்னைக்குள்ள வெளியர்ப்பணத்துல பங்கெடுத்துட்டு அன்னைக்கு பாக்குற ஒரு காட்டு எருமைக்குள்ள பலம் எனக்கு கிடைச்சு. நான் பெரிய ஆளாவேன், ஆண்டவர் என்னை உயர்த்துவார். இப்படி இந்த நினைப்போட நான் வீட்டுக்கு போறேன். அங்க போய் நான் அடுத்து என்ன செய்யலாம்னு எனக்கு மனசுல பிரேயர் பண்ணையில ஆண்டவர் பழைய வேலை டெய்லர் வேலையை நான் ஆரம்பிக்கிறேன். பூப்பாறையில டெய்லர் கடை ஆரம்பிக்கலாம்னு நான் மனசுல ஆண்டவர் எனக்கு தோண வைக்கிறாரு. அங்க ஜோயல் ஹோட்டல்னு ஒரு ஹோட்டல் மாதா சர்ச்சு பக்கத்துல இருந்துச்சு. அந்த ஜோய் சேட்டன் தான் எனக்கு ஒரு முப்பதனாயிரம் ரூபாய் ஏழு ரூபா வட்டிக்கு வாங்கி தர்றாரு. அந்த முப்பதனாயிரம் ரூபாய் வச்சு அந்த டெய்லர் வேலையை ஆரம்பிக்கிறேன். நான் அந்த டெய்லர் லைஃப் ஆரம்பிக்கிறேன். என்னை ரொம்ப கிண்டல் பண்றாங்க எங்க ஊர்லயே. என்ன ஆட்டம் ஆடுனியா இப்ப பழைய வேலைக்கு வந்துட்டேன் ஏன்டா அதையும் வந்து சொல்றாங்க. அப்ப நான் என்ன நினைச்சேன், நான் மனசுல நான் களவாங்க போல, ஒரு மோசமான ஒரு தொழிலுக்கு போல, எனக்கு தெரிஞ்ச ஒரு வேலையை சேர்ந்து என் குடும்பத்தை காப்பாற்றணும், இது ஒண்ணுதான் எனக்கு லட்சியம். அப்படி நான் இரு காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் கடைக்குள்ள இருந்தா என் ஹிருதயத்துல இயேசுவே சோதர இயேசுவே நன்றின்னு நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். எப்பவும் ஜெபிக்கிற ஒரு நபரா மாறிட்டேன். அப்ப ஆண்டவர்கிட்ட நான் கேட்டேன், ஏன் ஆண்டவரே நான் விழுந்து போனேன்னு கேட்டப்போ ஆண்டவர் எனக்கு ஒரு தரிசனம் கொடுத்தாரு. ஒரு மூணு கல்லை வச்சு, அந்த மூணு கல்லை அடுப்பு மாதிரி வச்சுட்டு அதுல காஞ்ச விறகு, நல்லா காஞ்ச விறகு ஒரு பத்து விறகு வச்சு அப்படியே குபு குபுன்னு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அதுல வந்து ஒரு அரைக்குறை பச்சை விறகு போட்டும் அதுவும் எரியுது. அப்ப ஆண்டவர் என்கிட்ட சொன்னாரு, நீ விழுந்து போனது வேற ஒண்ணும் இல்ல, உனக்கு கூடி ஜெபிக்கிறதுக்கு ஒரு ஜெப கூட்டம் இல்லாதனால நீ விழுந்து போன. நீ ஜெபிக்கிற கொஞ்சம் நபர்கள் கூட சேர்ந்து நீ ஜெபிக்கணும். அப்போ உனக்கு நான் ஒரு அபிஷேகம் குறவு இருந்தாலும் அவங்களுக்குள்ள அபிஷேகம் உனக்கும் ஒரு கத்தி தீயா நீ பந்தமா ஜொலிக்க ஆரம்பிப்ப அப்படின்னாரு. அப்படி ஒரு இமானுவேல் பிரேயர் குரூப் பூப்பாருங்கிற ஒரு யூடியூப் சேனல் இருக்கு. அந்த ஒரு பிரேயர் குரூப் பார்த்தீங்கன்னு சொன்னா பதினாலு வருஷமா இன்னைக்கு இருக்கு. காலையில அஞ்சு டு ஆறு வரைக்கும் நாங்க எல்லாரும் ஆன்லைன் வழியா பிரேயர் பண்றோம். நிறைய கூட்டங்கள் நடத்துறோம். மலையாளத்திலையும் தமிழ்லையும் ஆண்டவர் வசனத்தை சொல்றதுக்கு என்னையெல்லாம் ஒரு கிருபை கொடுத்து ஆண்டவர் இன்னைக்கு வளர்த்து கொண்டு வந்துகிட்டு இருக்காரு. அப்படி நம்மளை உயர்த்த ஆரம்பிச்சார். அப்போ ஒரு கூட்டாய்மை நமக்கு வேணும். என்ன கேட்கிற நீங்க எல்லாம் எப்பவும் ஒரு ஜெப கூட்டாய்மை ஒரு குழுவோட சேர்ந்து நீங்க ஜெபிக்கிற நபரா மாறணும். அப்பதான் நம்ம ஜெப வாழ்க்கையில நிலநிக்க முடியும். அப்படி ஆண்டவர் என்னை உயர்த்துறாரு. நீங்க ஒண்ணு நினைச்சு பாருங்களேன். அதுக்கப்புறம் ஆண்டவர் ஒரு ரியல் எஸ்டேட் வழியா என்னை உயர்த்தினாரு. இன்னைக்கு எனக்கு ஒரு சின்ன ஒரு ஜவுளி கடை இருக்கு. ஒரு ஏழு எட்டு பேர் டெய்லர் என்கிட்ட வேலை செய்யறாங்க, ஆறு ஏழு பேர் வேலை செய்யறாங்க. என்னோட மனைவி அதெல்லாம் பாத்துக்கிறாங்க. நான் இப்படி ஊழியத்துக்கு போறேன். என்னோட மூத்த மக சிஸ்டரா இருக்காங்க. இன்னைக்கு இத்தாலியில தியாலஜி போய் ரெண்டாவது வருஷம் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு மகன் வந்துட்டு எர்ணாகுளத்துல சென்ட் தெரேசால படிச்சுக்கிட்டு இருக்காங்க, பிஜி முடியறதுக்காச்சு. என்னோட மகன் வந்துட்டு எம்பிஏ ஆன்லைன்ல பண்ணிக்கிட்டேவும் அவன் வந்துட்டு ஒரு ஹோம் டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு மூணு டவுன்ல பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்னும் அதை டெவலப் பண்ணணும்னு சொல்றேன். அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கு என் குடும்பம் சந்தோஷமா இருக்கு, நிம்மதியா இருக்கு. நீங்க ஒண்ணு நினைச்சு பார்க்கணும். இந்த சாத்தான் கொடுத்த பொய்யான சிந்தனை நம்பி அன்னைக்கு நான் ஏதாவது ஒரு சூசைடு பண்ணியிருந்தேன்னு சொன்னா என்னோட மனைவியோட நிலைமை என்ன ஆகும், என்னோட பிள்ளைய நிலைமை என்ன ஆகும்? இன்னைக்கு நான் அனுபவிக்கிற இந்த சந்தோஷத்தையும் ஆனந்தத்தையும் நான் அனுபவிச்சிருக்க முடியுமா? என் குடும்பம் அனுபவிச்சிருக்க முடியுமா? சாத்தான் பல பொய்யான சிந்தனையை கொடுத்து உங்களை அழிக்கிறதுக்கு, என்ன அழிக்கிறதுக்கு, நம்மளை அழிக்கிறதுக்கு அவன் முயற்சி பண்ணுவான். ஆனா ஒரே ஒரு விஷயம் நீங்க புரிஞ்சுக்கணும், நம்ம எவ்வளவு மோசமான வாழ்க்கைக்குள்ள போனாலும், நம்மளுடைய பாவம் ரத்தம் மாதிரி கடு சிகப்பா இருந்தாலும் வெண்பஞ்சு போல மாற்றுவேன்னு ஆண்டவர் சொல்லியிருக்காரு. நீங்க எவ்வளவு கீழே போயிருந்தாலும் பரவாயில்ல, நீ எத்தனை வாட்டி விழுந்திருந்தாலும் பரவாயில்ல, நீ ஆண்டவரை நெருங்கி வரும்போது ஆண்டவர் நம்மளை உயர்த்த வல்லவரா இருக்கிறார். நம்மளோட எல்லா பிரச்சனையிலிருந்து மீட்டு நம்ம குடும்பத்தையும் நம்ம சமூகத்திலையும் நம்மள ஒரு பெரிய அங்கீகாரம் உள்ள நபரா மாற்றுவார். என்னையும் மாற்றிருக்காரு. என்ன ஆசீர்வதிச்ச அதே ஆண்டவர் உங்களையும் ஆசீர்வதிப்பாராக. நான் இன்னைக்கு இந்த வார்த்தையை நீங்க கேட்டுக்கிட்டு உங்க ஒவ்வொருத்தருக்காண்டி நான் ஜெபம் பண்ணுவேன். நீங்கள் எனக்காக ஜெபிக்கணும். எல்லாருக்கும் என்னோட வார்த்தையை கேட்ட எல்லாருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நன்றியை தெரியப்படுத்துகிற. Praise the Lord.